Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs cook book. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் தவா வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்துட்டு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், லஞ்ச் டைம்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க இதை எப்படி சூப்பராகவும் ஈஸியாகவும் செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக நான் பெரிய கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லாட்டி ஒரு நல்ல சுத்தமான கிளாத் வச்சு தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு, இது கூடவே மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஜீரகத்தூள், அப்புறம் உப்பு, பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கடைசியாக பெப்பர் பொடி, அதாவது மிளகு பொடி சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா பொடி வந்துட்டு ட்ரையாக தான் இருக்கணும், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம பொடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம கத்திரிக்காய் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி தான் நம்ம ஃப்ரை செய்ய போகிறோம். இது இந்த ஷேப்பில் தான் இருக்கணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி செய்யலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாவும் இல்லாமல் திக்காவும் இல்லாமல் ஒரு அளவுக்கு நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே அதே சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பீஸ் வந்திருக்குன்னு. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம மசாலா எடுத்து வச்சிடலாம். அடுத்த ஸ்டெப்பாக கட் பண்ண கத்திரிக்காயை இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்துட்டு ரெண்டு பக்கம் படுற மாதிரி கோட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி தடவி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் போதும். மசாலாலாம் இதுக்குள்ளே இறங்கி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் தண்ணி விட்டு இது வந்துட்டு ரெடி ஆகிருக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ கடைசி ஸ்டெப்பாக நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக பாருங்கள், நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தவா எடுத்திருக்கேன். இது செய்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் இருந்தால் போதும், நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இது சூடாகணும், அதாவது ரொம்ப கம்மி சூடு இல்லாமல் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இது பார்த்திங்கன்னா எண்ணெய் இழுக்காது. நம்ம ரெண்டு பக்கமும் கோட் பண்ண மசாலாவும் இதில் நல்லா சேரும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நான் வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். மீதமுள்ள கத்திரிக்காயும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்டான பிரிஞ்சால் தவா ஃப்ரை ரெடி ஆகிடும். அதாவது கத்திரிக்காய் தவா ஃப்ரை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இதை நம்ம சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றத விட சூடாக சாப்பிட்டு பாருங்கள். கத்திரிக்காய் சாப்பிடாத குட்டீஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு குட்டி கத்திரிக்காயாக வாங்கி இந்த மாதிரி லேயர்ஸாக கூட கட் பண்ணி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பார்க்கறக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.